ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி மத்தியானம் என்ன சமையல்னா முளைக்கீரை ஒன் பாட் ரைஸாக வைக்க போகிறேங்க. பாசிப்பருப்பு சேர்த்து முளைக்கீரை கீரை மசியல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் ஃப்ரை. கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி வட்ட வட்டமாக நறுக்கிட்டு இது ஃப்ரை பண்ண போகிறேன். அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். அப்புறம் மோர் இருக்குது. இப்போ நம்ம வந்து அரிசியை கழுவி வச்சுருக்கேங்க. இந்த அரிசியை வந்து இதில் சேர்த்துடலாம். அடுத்தது பாசிப்பருப்பும் சீரகம் பூண்டு இதையும் இதை சேர்த்துடலாம். அப்புறம் தக்காளி வெங்காயம், சாதத்துக்கு ஏற்ற மாதிரி உப்பு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, அப்புறம் முளைக்கீரையும் எந்த கீரையானாலும் நீங்கள் வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு லன்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட இது நல்லா குழைய வேகணும். இப்போ நம்ம கிளறி கொடுத்துட்டு அடுப்பில் ஏற்றிடலாம். ஈஸியாக வேலை முடிஞ்சிடுங்க. வெளியே போகிற வேலை இருந்தால் டக்குன்னு இந்த மாதிரி நான் செஞ்சிடுவேன். உடலுக்கும் நல்லது. இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி கீரை அடிக்கடி சேர்த்துக்கிறது நல்லது. நான் எப்போவுமே அந்த நுனி தண்டு வரைக்கும் போட்டுருவேங்க. அதாவது எல்லாம் தண்டாக இதை பாருங்க, இந்த மாதிரி கீரை ஆஞ்சிருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக கத்திரிக்காய் ஃப்ரை, உப்பு, தனி மிளகாய் தூள், குழம்பு தூள் போட்டிருக்கேன். வேணும்னா நீங்கள் கார்ன் மாவை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சும்மா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கத்திரிக்காவை நல்ல பெரிய கத்திரிக்காய் நீட்டு அதில் தான் நான் பண்ணுறேன். இது வந்து முள்ளு கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் பெருசு. வேணும்னா நீங்கள் கார்ன் மாவு, பச்சரிசி மாவு அதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வெறுமனை ப்ளெயினாக தான் பண்ணுறேன். அப்படியே எல்லாத்தையுமே நம்ம தடவி வச்சிடலாம். நீங்கள் என்பி சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மசாலாவில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம்.
எல்லாத்தையுமே இதில் தடவி கொடுத்துடலாம். தடவி வச்சுட்டேன் நான். இந்த அமாவாசை இல்லைங்களா, அந்த இலை மீந்துடுத்து நம்ம ப்ளெயினாக வதக்காமல் இந்த இலையோட ஸ்ம வாசனையோடையே வதக்கிக்கலாம். அப்படியே உள்ளே அடுக்கி வச்சுருங்க. இந்த சாதத்துக்கு சூப்பர் காம்பினேஷன். என்ன காய் இருக்குன்னு பார்த்தேன், பீர்க்கங்காய் தான் இருந்தது. இதுக்கு நல்லா இருக்காது பீர்க்கங்காய். பார்த்தா உருளைக்கிழங்கு இருந்தது, ஒத்த உருளைக்கிழங்கு இருந்தது. பார்த்தா கத்திரிக்காய் நேற்று வாங்கினேன், அந்த கத்திரிக்காய் வச்சு தான் இப்போது பண்ணுறேன். இப்போ எல்லாத்தையுமே அடுக்கியாச்சு. இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ மேலாக எண்ணெய், அவ்வளோதாங்க. இன்னொரு வாழையில இருந்தால் அந்த வாழை இலையை போட்டு மூடுங்க. அப்படி இல்லைன்னா மூடி போட்டு மூடிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடிடுங்க. அது நல்லா அந்த வாழை இலை வாசனையோட கம கமன்னு வெந்து வந்துடும். பார்க்கலாம் பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. வேகட்டும். கத்திரிக்காய் நல்லா சூப்பராக வெந்தாச்சுங்க. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம கீரை முளைக்கீரை சாதத்துக்கு தாளிப்பு கொடுக்கலாங்க. என் நெய் விட்டுருக்கேன். எண்ணெய் கா காய் நெய் காயட்டும், கொஞ்சம் கூட எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தாளிப்பை கொட்டிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுது. இன்றைக்கி காலைக்கும் மதியக்கும் ஒன்று தாங்க. பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நீர் மோர், கத்திரிக்காய் ஃப்ரை, த கத்திரிக்காய் தவா ஃப்ரை, இந்த பக்கம் முளைக்கீரை சாதம். அவ்வளோதான், இன்றைக்கி காலை மதியம் சமையல் முடிந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.